வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, இனியவை நாற்பது சிறு குறிப்பினை காண்போம் வாருங்கள். இனிது இது என வரையறுத்து கூறும் இந்நூல் கடவுள் வாழ்த்து உட்பட நாற்பத்தி ஓரு வெண்பாக்களை உடையது. இதனுடைய ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இந்நூல் தோன்றியிருக்க வேண்டும் என்று கூறுவர். இவர் கடவுள் வாழ்த்து பாடலில் கண் மூன்று உடையான், துழாய் மாலையான், முகம் நான்கு உடையான் என்று முறையே பிரம்மன், திருமால், துளசி மாலையை அணிந்த திருமால், சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் குறிப்பிடுகிறார். எனவே சேந்தனார் சமயப்பொறை அமையப் பெறாதவர் பெற்றவர் சமயப்பொறை அமையப் பெற்றவர் என்பது தெளிவாகின்றது. எல்லோரும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறவர். இன்னா நாற்பது நூலை கொண்டே, இந்த இன்னா நாற்பது என்றால் இனிது மட்டும் செய், இன்னாததை செய்யாத, வேண்டாததை செய்யாதே அப்படின்ற பொருள். சரியா? அப்ப இன்னா நாற்பது என்ற நூலை கண்டே இனியவை நாற்பது இயற்றினார் என கொள்வது பொருந்தும். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஏன்னா இன்னா செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு ஆசிரியர் முன்னாடி ஒரு பாடியிருப்பார். அதை படித்ததனால இவர் இதை பாடியிருக்கலாம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டோட விளக்குறாங்க. என்னென்ன பாடல்கள் சும்மா ஒரு சான்று தராங்க. இன்னா நாற்பது வழங்கும் தொடர்களை அப்படியே எடுத்து இனியவையாக்கி வழங்குகின்றன. ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன் இன்னா அப்படின்னு இன்னான் ஆசிரியர் இன் இன்னா நாற்பது ஆசிரியர் பாடியிருப்பார். ஊன்னா மாமிச இறைச்சி, மாமிச இறைச்சியை தின்று நம்முடைய இந்த தசை பிண்டத்தை வளர்ப்பது இன்னா தேவையில்லை, அந்த மாதிரியான செயலை செய்யாதீங்கன்னு அவர் சொல்றாரு. அதையே இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதே, மாமிச இறைச்சியை தின்று உடம்பை பெருக்காத அப்படின்னு சொல்லி அதுதான் இனிமை தரும், இறைச்சியை சாப்பிட்டு பெருக்காத அப்படின்னு இனியதாக சொல்லுகின்றார். இன்னொரு சான்றும் சொல்றாங்க, குழவிகள் உற்ற பிணி என் இன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு இவர் சொல்றாரு, குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. ரெண்டும் ஒரே பொருள்தான். குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல் இருப்பது நல்லது அப்படின்றத இவர் இனிதுன்றாரு. இன்னா நாற்பது ஆசிரியர் இன்னா வேண்டாம் அப்படின்னு மறைமுகமா எதிர் எதிர்மறை பொருளில் சொல்வது. இப்படி இனியவை நாற்பது பாடல்கள், முப்பத்தி ஆறு பாடல்களும் மூன்று இனிய பொருளையே கூறுகின்றன. நான்கு பாடல்களில் மட்டும் நான்கு இனிய பொருள்கள் கூறப்படுகின்றன.
எடுத்துக்காட்டாக ஒரு பாடலை சொல்லியிருக்காங்க. ஐவாய வேட்கை அவா அடக்கல் முன் இனிதே, கைவாய் பொருள் பெறினும் கல்லார்கண் தீர்வு இனிதே, நில்லாத காட்சி நிறையில் மனிதரை புல்லா விடுதல் இனிது என இனியவை மூன்றை இப்பாடல் விளக்குகின்றது. இது இது இனியவை என்று இந்த பாடல் மூன்று கருத்தினை விளக்குகின்றது.